நாம் இப்போது பார்க்க போகும் வீடியோ ஆகாசகருடகிழங்கு. இதன் பயன்களை பார்த்தால் நம்ப முடியாத அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். இந்த கிழங்கு உயிர் பிழைக்க வைக்கக்கூடிய சஞ்சீவி மூலிகையாக இருக்கிறது. அதை பார்ப்பதற்கு முன் இதன் வளரும் நிலைமையையும் எவ்வாறு கருடகிழங்கு பயன்படுத்துவதையும் நாம் பார்ப்போம்.
அதற்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க செய்யுங்க, கூடவே பெல் பட்டினை பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்கு உடன் வரும்.
பூமிக்கடியில் இருந்து தோண்டி எடுத்த பின்னும் ஒரு கயிற்றில் தொங்க விட்டால் அது காற்றையும் வெளிச்சத்தையும் எடுத்துக்கொண்டு மண் நீர் தேவையே இல்லாமல் கொடியாக இலையுடன் வளர்ந்து வரக்கூடியது. காடு வேலியோரத்தில் உள்ள இதன் கொடி வாடிவிட்டாலும் கூட மழைக்காலத்தில் தானாகவே கொடியாக வளர ஆரம்பிக்கும். பின்னர் அருகில் உள்ள மரம் புதர் வேலிகளில் பிடித்து மேல் நோக்கி வளரும். இதனிலை கோவையிலை போன்று இருக்கும். இதன் கொடி மென்மையாக இருக்கும். இதன் பூக்கள் சிறிய மஞ்சள் நிறத்தில் இருக்கும். பூத்த மறுநாளே பூக்கள் உதிர்ந்துவிடும். அந்த இடத்தில் சிறிய காய் உண்டாகும். அது பழுத்து சிவப்பாக இருக்கும். பிறகு காய்ந்து கீழே விழுந்து விடும். விதை மூலமும் கிழங்கு மூலமும் இனவிருத்தி உண்டாகும் என்று தெரிவிக்கிறார்கள் தாவரவியல் நிபுணர். ஆகாச கருடன் அல்லது சஞ்சீவி மூலிகை என்ற இந்த கிழங்கை கயிற்றில் கட்டி தொங்க விட்டால் கருடனைப் போலவே தோற்றம் அளிக்கும். மேலும் காற்றில் உள்ள ஈரத்தை ஈர்த்து வாங்கிக் கொண்டு உயிர் வாழும் சக்தி கொண்டது. மூலிகைகளில் அஷ்டகர்ம மூலிகைகள் என்பவை மிகச் சிறப்பு வாய்ந்தவை. இவை அஷ்டகர்மமான மாந்திரீக கர்மங்களுக்கு உதவும் என்கிறார்கள் ஜோதிடர்கள். இதற்கு சாகாமூலி என்ற பெயரும் உண்டு. இந்த கிழங்கில் சில அமானுஷ்ய சக்திகள் உண்டு. வீட்டிற்கும் நமக்கும் ஏற்படும் திருஷ்டி தோஷங்களை போக்கும் தன்மை கொண்டது. மேலும் எதிரிகளால் ஏவப்படும் பில்லி சூன்யம் முதலான மாந்திரீக எதிர்வினைகளை ஈர்த்து தன்னைத்தானே அழித்து கொள்ளும் தன்மை கொண்டது. இதனால் வீட்டிலுள்ளவர்கள் மாந்திரீக தீய விளைவுகளில் இருந்தும் திருஷ்டி மற்றும் அடுத்தவரின் பொறாமை முதலானவற்றில் இருந்தும் காக்கப்படுவார்கள். இந்த கிழங்கு ஒரு கருடனுக்குச் சமம். கருடன் வந்தால் அந்த இடத்தில் எந்த விஷ ஜந்துக்களும் அணுகாது. அப்படி வந்தால் அவற்றின் உயிர் பங்கப்படும். அவ்வளவு சக்தியுள்ளது. அப்படி மீறிய சக்தி வந்தால் இந்த ஆகாசகருடன் தன்னுயிரை விட்டு நம்மை காத்துவிடும். அதாவது இதை மீறிய சக்தி நம்மை தாக்க வந்தால் ஆகாச கருடன் அதன் உயிரை அச்சக்திக்கு பலியாகிவிட்டு நம்மை காக்கும். வீட்டில் திருஷ்டி முழுவதும் கழிந்துவிடும். இல்லத்தில் பொன்னும் பொருளும் சேரும் என்கிறார்கள் ஜோதிடர்கள். பெரும்பாலான வீடுகளில் இந்த கிழங்கை திருஷ்டிக்காக வீடுகளில் கட்டி தொங்க விடுகின்றனர். வராந்தாவில் அல்லது ஆசாரம் மேல் தளத்திலோ அல்லது நிலவரையின் நடுப்பகுதியிலோ இதனை கட்டி வைப்பதால் வீட்டிற்குள் எந்தவித விஷமுள்ள ஜந்துக்களும் சிறிய பூச்சிகளும் கூட வருவதில்லை என்று கூறப்படுகிறது.
ஏனெனில் இதன் வாசம் அவைகளுக்கு பிடிப்பதில்லையாம். உங்கள் வீட்டில் எந்த வகையான விஷ பூச்சிகளும் வராமல் இருப்பதற்கு இந்த முறையை பயன்படுத்திக் கொள்ளலாம். வீட்டு திருஷ்டி கழியும், தடைகளுடையும். இந்த ஆகாசகருடன் கிழங்கின் அற்புதத்தை இனி பார்ப்போம். மருத்துவ ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் எண்ணற்ற மகத்துவங்களை கொண்டது ஆகாச கருடன் கிழங்கு. ஆகாச கிழங்கில் பதினாறு வகைகள் உள்ளன. இதன் இலையும் கிழங்கும் நமக்கு பலன் தரக்கூடியன என்கிறார்கள் சித்த மருத்துவர்கள். இதன் மருத்துவ குணங்கள் ஏராளம். பாம்பு கடித்தவுடன் ஆகாசகருடன் கிழங்கிலிருந்து ஒரு எலுமிச்சை அளவுக்கு நறுக்கி வெறும் வாயில் கடித்து தின்னும்படி செய்ய வேண்டும். சில நிமிடங்களில் வாந்தியும் பேதியும் வந்து விஷம் வெளியே வந்துவிடும். உயிர் பிழைத்த பின் சம்பந்தப்பட்ட விஷக்கடிப்பட்டவரை இருபத்து நான்கு மணி நேரம் வரை தூங்கவிடக்கூடாது. பசிக்கு அரிசியை குழைய வேக வைத்து கஞ்சியாக கொடுக்க வேண்டும். மண்ணுளிப்பாம்பு மனிதனை நக்கிவிட்டால் குஷ்டம் என்ற பெருவியாதி வெண்குட்டம் கருமேக ரணங்களை உண்டு பண்ணும். இந்த பாம்பின் விஷம் நக்கியவுடன் உடலில் பாய்ந்து உடனே தன் குணத்தை காட்டாது நாளாக நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் பரவி மேற்கண்ட வியாதிகளை உண்டு பண்ணும். இதற்கு முற்றிய ஆகாசகருடன் கிழங்கின் மேல் தோலை சீவி எடுத்துவிட்டு கிழங்கை பொடியாக நறுக்கி வெயிலில் காய வைத்து சுக்கு போல காய்ந்தபின் நன்றாக இடித்து மாச்சல்லடையில் சலித்துவிட்டு வாய் போன்ற அகன்ற சீசாவில் போட்டு வைத்துக்கொண்டு தினசரி காலை மாலை பத்து கிராம் அளவு தூளை எடுத்து வாயில் போட்டுக்கொண்டு சிறிதளவு வெந்நீர் குடித்து வர வேண்டும். இப்படியாக நாற்பது நாட்கள் கொடுத்து வந்தால் மண்ணுளி பாம்பின் விஷம் முறியும். உடலில் தோன்றிய கோளாறு அனைத்தும் மறையும். இப்படி பல்வேறு மருத்துவ குணங்கள் இதில் உள்ளன. ஆகாசகருடன் கிழங்கு இலையை கொண்டு வந்து பொடியாக நறுக்கி வைத்துக்கொண்டு ஒரு சட்டியை அடுப்பில் வைத்து தேக்கரண்டியளவு விளக்கெண்ணெயை விட்டு எண்ணெய் காய்ந்ததும் மூன்று கைப்பிடியளவு இலையை போட்டு இலையை பதமாக வதக்கியவுடன் அதை சுத்தமாக துணியில் சிறிய மூட்டை போல கட்டிக்கொண்டு தாங்குமளவிலான சூட்டுடன் வலி உள்ள இடத்தில் ஒத்தடம் கொடுத்து வந்தால் கை கால் மூட்டுகளில் ஏற்படும் வலி மற்றும் வீக்கமெல்லாம் குணமாகும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நான் நம்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேரிங் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.